கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி ஐம்பது நான்கு ஐந்து ஆறு. தம்பூரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள், யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள், ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள், பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல ஒரு சங்கீதம் முடியும் போது அவங்கள ப்ரைஸ் பண்ணுறதை வச்சு சொல்லியிருப்பாங்க, எப்படி துதிக்கணும்னு. தம்பூரோ த எல்லா எக்யூப்மெண்ட், தம்பூர் நடன் தம்பூரத்தோட நடனத்தோடும் எல்லா விதமான கீத வாத்தியம் துதிக்கணும். கை ஓசையுள்ள கைத்தாளம் துதிங்க, பேரோசையுள்ள கைத்தாளம் துதிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சுவாசமுள்ள யாரும் கர்த்தரை துதிப்பதாக. வேதத்துல பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடாக இருக்கட்டும் புதிய ஏற்பாடாக இருக்கட்டும், எப்பவுமே கர்த்தரை உயர்த்த துதிச்சிருக்க இடத்துல கண்டிப்பாக கர்த்தர் அதிசயம் செஞ்சிருப்பார். அது ப-, பழைய ஏற்பாடுல எரிகோ கோட்டையாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடுல பவுல் சீலாவும் ஜெபித்தா இருக்கட்டும், எல்லா சுச்சுவேஷன்லுமே அவங்க ஆர்ப்பரிச்சு ஆண்டவரேன்னு வா-, அந்த விசுவாசத்தோடு அவங்க ப்ரைஸ் பண்ணும்போது அங்கே ஒரு விடுதலை பெற்றிருக்காங்க. ஆனால் சும்மா விடுதலை பெற முடியாது. விடுதலைன்னா சும்மா பாட்டு வராது. ஆக்சுவலாக ஒரு விசுவாசம் இருக்கும்போது தான் உண்மையாக கர்த்தரை ப்ரைஸ் பண்ண முடியும். இல்லை சோகமாக வந்துடும், சோகமாக அழுதுட்டு அப்படி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஜெயத்தோடு ஒரு ப்ரைஸ் பண்ணி வெ-, ப-, பண்ணி எங்கெல்லாம் பண்ணிருக்காங்களோ பைபிளில், அங்கெல்லாம் பெரிய விடுதலை கர்த்தர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மெசேஜ் கேட்குற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது எரிகோ கோட்டை மாதிரி தடையோ தடைகளோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ சிறை இருப்போ ஏதாவது இருப்போம்னா நம்ம கர்த்தரை விசுவாசித்துட்டு முழு மனசோடு முழு சந்தோஷத்தோடு அவரை துதித்து பா துதித்து ப-, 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 பாடுவோம். கண்டிப்பாக சொல்ல உங்க வாழ்க்கையில ஏன்னா பைபிளில் ப-, விடுதலை பண்ணிக்கிறாங்கன்னா இப்போ உங்க கர்த்தர் விடுதலை கொடுப்பார். நீ உங்களை விடுதலை நீங்களே வாங்க முடியும். நீங்க ப-, ப-, ப்ரேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில விடுதலை தரும். அந்த விடுதலை இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. பரலோகத்தும் தேவன் ஆயத்தப்படுத்துவாராக. தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.